தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
ஆளையும் பூஜை ரூம்ல எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா சுத்தம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் தேவதைகள் வந்துட்டு வசியம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த இடத்துல தூய்மை இல்லைன்னா துர்தேவதைகள் தான் வருவாங்க அந்த இடத்துல. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் சாம்பிராணி போடுங்க. இந்த சாம்பிராணி கூட வந்துட்டு வெண்கடுகு போடுங்க நீங்கள்.
நெகட்டிவ் எனர்ஜியை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துரும். இந்த சாம்பிராணி போட்டு வேப்ப பட்டை இல்லை வேப்பங்கொழுந்து போட்டிங்கன்னா கணவன் மனைவி உள்ளே இழுத்து விட்டாங்க அப்படின்னீங்கனாலே உள்ள எதனா இவங்களுக்கு வந்துட்டு கர்ப்பப்பையில் கோளாறு இருந்தால் கூட அந்த கோளாறு நிவர்த்தி ஆகிடும். இல்லை நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கு, கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போட்டுக்கிறோம், படிப்பு ஒழுங்கா வரமாட்டேங்குது குழந்தைங்களுக்கு, சாம்பிராணி போடும்போது அதில் வந்துட்டு மருதாணி பொடி போடுங்க. இந்த பில்லி சூனியம்லாம் பண்றாங்க, அவங்கள வந்துட்டு நிலைக்குலைய வைக்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா அன்னாசி. அப்படி எதனா இருந்ததுன்னா அந்த சனமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடும். உடனே லட்சுமி கடாட்சம் வந்துடும். சிவனுக்கு தேன் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி கண்குளிர கணவன் மனைவி பாருங்க. இது பார்த்தீங்கனாலே வந்துட்டு ஒரு நல்ல மாற்றம் வந்துட்டு ஏற்படும் உங்களுக்கு.
கோவில் வழிபாடுன்னு ஏதாவது இருக்கா சார்?
எல்லா இடத்துலையுமே ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க வர கோயில் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தடங்கல்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுறது வந்துட்டு பாண்டி ம முனீஸ்வரர் கோயில் உங்களுக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா பலருக்கு பல நன்மையான விஷயங்களை சொல்லி கொண்டு வரக்கூடிய பாலா உபாசகர் கார்த்திக் அவர்கள் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம்.
எல்லாருமே வந்து ஒரு விஷயத்துல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நம்ம வீட்டில் வந்து எல்லா விஷயமும் இருந்தாலும் ஒரு டல்லாவே இருக்கும், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்க மாதிரி இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் இல்லாத மாதிரி இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் வரணும், வீடு வந்து ரொம்ப பொலிவா இருக்கணும், நமக்கு அந்த வீட்டுக்குள்ள போகும்போதே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன சார் செய்யணும்?
ஆக்சுவலாக இது முக்கால்வாசி எல்லார் வீட்லேயும் இருக்கிற பிரச்சனை மேடம் இது, புரியுதுங்களா? பா பாதி என்ன அப்படின்னு கேட்டால் முக்கால்வாசி வீட்டில் வந்துட்டு லட்சுமி கடாட்சமே இருக்காது.
ம்.
நைன்ட்டி பர்சன்ட். ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, வீடை வந்துட்டு சுத்தமாக வச்சுக்கோங்க எப்பயுமே. உங்களோட ஆள் நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, ஆளையும் பூஜை ரூம்லையும் எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா சுத்தம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் தேவதைகள் வந்துட்டு வசியம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த இடத்துல தூய்மை இல்லைன்னா துர்தேவதைகள் தான் வருவாங்க அந்த இடத்துல. அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன முக்கியம் அப்படின்னா தூய்மை தான் முக்கியம் உங்களுக்கு. எப்பயுமே தூய்மைக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுங்க.
ம்.
வாசல் வாசல் தூய்மை ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து வந்துட்டு ஆள், அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூஜை ரூம்.
ம்.
இது எப்பயுமே வந்துட்டு தூய்மையாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி இல்லை, கண்டிப்பாக பண்ணுங்க. நீங்கள் இது இது மூணுத்தையுமே எப்பயுமே வாசல், ஆள், பூஜை அறை தூய்மையாக வச்சுருந்தீங்கனாலே லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்துட்டு ஆட் ஆட்டோமேட்டிக்காக அந்த தேவதைகள் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க உங்களுக்கு.
ம்.
அதே போல் நிறைய ட்ரெண்ட் நம்ம எப்பயுமே செய்வோம் உங்களுக்கு. இப்போல்லாம் ஒரு சில வீட்டில் விட்டுட்டாங்க, சாம்பிராணி போட ஆரம்பிங்க. நீங்கள் சாம்பிராணி விட்டுட்டாங்க.
ம்.
அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா எல்லார் வீட்லேயும் பெண்கள் தலைக்கு குளிச்சாங்கன்னா சாம்பிராணி போடுவாங்க அன்னைக்கு. இன்னைக்கு அந்த ட்ரெண்டெல்லாம் போயிடுச்சு, ஃபேஷன்னு ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ சாம்பிராணி போட திரும்பி ஆரம்பிங்க. வீட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ சாம்பிராணி வாசனை
சார், அதுக்கு பதிலாக தான் இப்போ எல்லாரும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி யூஸ் பண்றாங்களே சார்.
இல்லை மேடம், அது கம்மி. அது சொல்ல நம்ம நீங்கள் என்னதான் நம்ம நாகரிகமாக போனீங்கனாலும் பழையதுக்கு இருக்கிறப்போ இது வந்துட்டு கிடையாது. இப்போ நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்கிறீங்க, கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் முழுசும் வந்துட்டு சாம்பிராணி கிடையாது. அதில் வந்துட்டு நிலைச்சி எரியறதுக்கு ஒரு சில கெமிக்கல் சேர்க்குறாங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? நில அதாவது நிலைச்சி கெமிக்கல்லாம் கண்ட விஷயங்கள் கிடையாது. கறி துண்டு ஒரு சில விஷயங்கள்லாம் அதில் சேர்க்குறாங்க, நிலைச்சி எரியணும், அந்த ஸ்மெல் வந்துட்டு வரணும், ஃப்ராக்ரன்ஸ்லாம் சேர்க்குறாங்க. ஆனால் சாம்பிராணி அப்படி கிடையாது உங்களுக்கு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் சாம்பிராணி போடுங்க. இந்த சாம்பிராணி கூட வந்துட்டு வெண்கடுகு போடுங்க நீங்கள், புரியுதுங்களா?
ம்.
வெண்கடுகு போடுறதுனால உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஆமாம் ஆமாம் நெகட்டிவ் எனர்ஜி எடுத்துரும்.
நெகட்டிவ் எனர்ஜியை இருக்கும்.
இல்லை எனக்கு இன்னும் வந்துட்டு நல்ல ஃப்ரெஷ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னீங்கன்னா வேப்ப மர பட்டை எல்லாமே கிடைக்கிறது தான்.
வேப்ப மரப்பட்டையா சார்?
ஆமாம், வேப்ப மரப்பட்டை வந்துட்டு அவ்வளோ உகந்தது உங்களுக்கு. வேப்ப மரப்பட்டை, வேப்ப காஞ்ச வேப்பல்ல இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்துட்டு பெரிய பொருளே கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டு வாசல்லாம் நாலு தெரு வீட்டு வாசல்ல எங்கேயும் வேப்ப மர க பட்டை கிடக்கும், சும்மா அது நாலு உடச்சி வச்சுக்கோங்க. அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். சாம்பிராணி கூட வந்துட்டு வேப்ப மரப்பட்டை போடுங்க. வேப்ப மரப்பட்டை இல்லை அப்படின்னீங்கன்னா ரொம்ப அதுக்கும் ஈஸியான பொருள். வேப்ப மரப்பட்டை கூட நீங்கள் பிச்சு எடுக்கணும். வேப்பலை உதிரை தான் போகுது. நாலு வேப்பலை எடுத்து காய வச்சிருங்க. காய வச்சு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் சாம்பிராணியோட அந்த வேப்பலை மரப்பட்டை, அப்படி இல்லை அப்படிங்கன்னா வேப்பலை போடுங்க.
ம்.
உங்களுக்கு வந்துட்டு இதனால வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் கிடையாது, ஆரோக்கிய குறைபாடு வந்துட்டு வீட்டில் ஏற்படாது. வேப்பம் வந்துட்டு ஆரோக்கியத்தை, அதாவது ஆரோக்கிய நிவாரணி யாருன்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா மஞ்சள், வேம்பு, இதெல்லாம் விட்டுட்டாங்க.
வேப்ப இல்லை.
அன்னைக்கு சும்மா கிடையாது எல்லாமே. மஞ்சளுக்கும் வந்துட்டு அந்த ஆன்டி பாக்டீரியா இதுன்னு சொல்லுவோம் உங்களுக்கு, புரியுதுங்களா? அதே போல் வேப்பையும் வந்துட்டு ஆன்டி பாக்டீ பாக்டீரியா. அப்போ இந்த ஆன்டி பாக்டீரியால் இருக்கிற எடுக்கக்கூடிய அமைப்பு எதுக்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணீங்கனாலே நோய் நொடி வராது.
ம்.
எதுக்கு நம்ம சாம்பிராணி புகை போடுறோம்? லக்ஷ்மி கடாட்சம் மட்டும் இல்லை, அது கூட வந்துட்டு நீங்கள் அந்த வேப்பலை வேப்பம்பட்டை போட்டிங்க அப்படின்னீங்கன்னா வீட்டில் நோய் அண்டாது. எல்லாமே நம்ம சொல்லுவோம் அந்த மூச்சு சுவாச காற்று தான் முக்கியம். நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு உங்கள் மூச்சால் இழுத்து விடும்போது நீங்கள் நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ, இந்த சாம்பிராணி போட்டு வேப்ப பட்டை இல்லை வேப்பம் கொழுந்து போட்டிங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் எபிசோடுக்கு வரேன், குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
ம்.
இந்த வேப்பம்பட்டை இந்த வேப்பம் இலை போட்டு நீங்கள் சாம்பிராணி புகையை கணவன் மனைவி உள்ளே இழுத்து விட்டாங்க அப்படின்னீங்கனாலே உள்ள எதனா இவங்களுக்கு வந்துட்டு கர்ப்பப்பையில் கோளாறு இருந்தால் கூட அந்த கோளாறு நிவர்த்தி ஆகிடும். எவ்வளோ சயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இதெல்லாம் நம்ம வந்துட்டு அப்படியே நாளடைவில் வந்துட்டு மறந்து விட்டுட்டு போயிட்டோம் உங்களுக்கு. ஸோ இவ்வளோ மகத்துவம் வாங்கின சாம்பிராணிங்கிறது வந்துட்டு வெறும் வாசனைக்கு போடுறது கிடையாது. ஃபர்ஸ்ட்டு செவுத்துல வந்துட்டு நிறைய கிருமிகள் இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. நம்ம ஓமம் எதுக்கு பண்ணுறோம்? இந்த அந்த ஓமத்தில் இருக்கிற அந்த ஓமத்தில் வந்துட்டு அத்தனை இது போடுவோம் நம்ம, அதில் வெரைட்டிஸ் நெய் ஊற்றுவோம், அதை ஊற்றுவோம், சமைச்ச எல்லா குச்சியும் போடுவோம் உங்களுக்கு அதில். ஸோ அந்த புகையை வந்துட்டு செவுத்துலலாம் படிஞ்சிரும். அதில் வந்துட்டு ஆறு மாதம் பத்து மாதம் அந்த எனர்ஜி அதில் இருக்கும். அதனால தான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம வீட்டில் வந்துட்டு ஹோமம் பண்ணுங்கன்னு சொல்கிற காரணம். இந்த ஹோமம் பண்ணக்கூடிய பலன் சாம்பிராணியில இருக்கு.
ம்.
பார்த்துக்கோங்க எவ்வளோ பெரிய விஷயம். நீங்க ஹோமம் வந்துட்டு இன்னைக்கெல்லாம் பண்ணணும்னா குறைஞ்சது பத்தாயிரம் ரூபாய் வைக்கணும்.
ஆமா.
சிம்பிளா பண்ணணும்னாலும் அஞ்சாயிரம் ரூபாய். நீங்க வந்துட்டு ஒரு அஞ்சு ரூபாய் சாம்பிராணியில வந்துட்டு இந்த ஹோமம் பண்ணக்கூடிய பலனை பண்ணலாம். அது கூட நீங்க சேர்க்கக்கூடிய பொருள்கள் வந்துட்டு மாற்றத்தை கொடுக்கும். நீங்க வெறும் சாம்பிராணி போட்டீங்கன்னா மகாலட்சுமி, லட்சுமி கடாட்சம் வரும் உங்களுக்கு. இது கூட உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு, ஆரோக்கியம் இன்னும் வீட்டில் எல்லாம் ஆரோக்கியமா இருக்கணும், திடகாத்திரமா இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த வேப்பம்பட்டை, வேப்ப காஞ்ச வேப்பலையை போடுங்க. ஆரோக்கியம் வந்துட்டு வீட்டில் உடல்நலம் சரியில்லாதவங்க கூட சரியாயிடும் உங்களுக்கு.
நிச்சயமா சார். சார் இது இதே மாதிரி வேற ஏதாவது விஷயங்கள்னு இருக்கா சார்? நம்ம வீட்டுக்குள்ள இந்த விஷயத்த செய்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்னா?
இருக்கு மேடம். இப்போ இந்த சாம்பிராணி நாம சொன்னோம் பார்த்தீங்களா உங்களுக்கு, அதாவது ஒவ்வொரு நம்ம இப்போ ஒவ்வொரு ரெசிபி தான் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா. இந்த ரெசிபி கூட ஒரு விஷயத்த மாத்துனீங்கன்னா மாறிடும், புரியுதுங்களா?
ம்.
இப்போ ரவால வந்துட்டு நீங்க உப்பு போட்டு பண்ணீங்கன்னா உப்புமாவாயிடும். அதே ரவால வந்துட்டு நீங்க ஸ்வீட் போட்டு பண்ணீங்கன்னா கேசரி ஆயிடும் உங்களுக்கு.
சக்கரை சார்.
அந்த ரவாவை வேற மாதிரி பண்ணீங்கன்னா ஒரு லட்டு ஸ்வீட் ஆயிடும். மாடு மாடுலேஷன் மாறிடுது உங்களுக்கு மோடு. ஆனால் எல்லாம் அந்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிட் வந்துட்டு ஒன்று தான் அங்கே உங்களுக்கு, கரெக்டுங்களா? பொருள் ஒன்று தான் உங்களுக்கு.
ம்.
அது போல் இந்த இது தூபம் போடுறோம் பாருங்க, தூபம் தான் சாம்பிராணி போடுறோம் பார்த்தீங்களா, தூபம். இந்த தூபம் போடுறதுல வந்துட்டு உங்களுக்கு தீய சக்தி, எனக்கு யாரோ கெடுதல் பண்ணிட்டான்ப்பா, எனக்கு கெடுதல் யாரோ பண்ணியிருக்காங்க, வீட்டில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கு, கணவன் மனைவி அடிக்கடி சண்டை போட்டுக்கிறோம், குழந்தைங்களுக்கு உடம்பு படுத்துது நமக்கு, ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுது குழந்தைங்களுக்கு, படிப்பு ஒழுங்காக வரமாட்டேங்குது குழந்தைங்களுக்கு அப்படிங்க இந்த சாம்பிராணி நீங்கள் போடுறீங்க பார்த்தீங்களா.
ம்.
சாம்பிராணி போடும்போது அதில் வந்துட்டு மருதாணி பொடி போடுங்க.
மருதாணியா சார்?
ஆமா, மருதாணி ஆட்டம் விதை ஆட்டம் மருதா, நீங்க நம்ப மாட்டீங்க, நாட்டு மருந்து கடையில அதிகமா விற்கக்கூடிய ஒரு பொருள்ல வந்துட்டு மருதாணி விதையும் ஒன்று. இதெல்லாம் மன வெளியில வந்துட்டு தெரியல, வெளிநாட்டுல யூஸ் பண்றான் மேடம். நான் அமுச்சு வைக்கிறேன், நான் உங்க உங்க மீடியா மேலமா நான் நான் சந்தோஷமா சொல்லிக்கிறேன். நான் வந்து அஞ்சு நாட்டுக்கு வந்துட்டு, அஞ்சு நாட்டுக்கு நான் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணல, அஞ்சு நாட்டுல இருக்க கஸ்டமர் என்கிட்ட மருதாணி விதை கேட்குறாங்க. நான் இங்கேருந்து அவங்களோட ஆள் வருவாங்க, மண்ணடி ஏரியா ஏரியா பேரே சொல்கிறேன், மண்ணடி தான் தங்குவாங்க அவங்க ரூம் உங்களுக்கு. அவங்க கிட்ட அந்த மீடியேட்டர் கிட்ட நான் கொடுத்துருவோம், அவங்க எடுத்துன்னு போய் அந்த அஞ்சு கண்ட்ரியில் வாங்குறாங்க மருதாணி விதை. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு அதை மாதிரி ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. மருதாணி விதை வந்துட்டு உங்களுக்கு வீட்டில் தீய சக்தியோ உங்களுக்கு டவுட்டு, யாரோ நமக்கு நெகட்டிவ் பண்ணிட்டான்ப்பா, மந்திரம் தந்திரம் தாந்திரிகம் பண்ணிட்டான்ப்பா, அது இன்னும் கொஞ்சம் மட்டமான லெவல் சொல்லுவாங்க, எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை கிடையாது.
ம்.
இந்த சூனியம் பண்ணிட்டான், பில்லி சூனியம் பண்ணிட்டான், திருஷ்டி பண்ணிட்டான் அப்படி. இது எல்லாத்தையும் எது எடுக்கும்னு கேட்டிங்கன்னா சாம்பிராணி கூட மருதாணி விதையை போடுங்க.
மருதாணி.
இந்த மருதாணி விதையை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஒரு செவ்வாய்க்கிழமை மருதாணி விதையை போட்டுடுங்க. மருதாணி விதையை போட்டுட்டீங்கன்னா அந்த வீட்டில் இருக்க நெகட்டிவ் பூரா வெளியில போயிடும். எப்படியாப்பட்ட சக்தியா இருந்தாலும் வெளியில போயிடும். திரும்பி நீங்க அந்த இடத்துல இன்னும் பவரா ஏத்தணும். திருப்பி நம்ம வந்துட்டு திருப்பி அதை நுழையக்கூடாது, இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
லக்ஷ்மி கடாட்சம் மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சாம்பிராணி வெள்ளிக்கிழமை போடுறீங்க பார்த்தா, இது செவ்வாய்க்கிழமை போட்டுடுங்க. வெள்ளிக்கிழமை போடுற சாம்பிராணி அன்னைக்கு வெற்றி வேர் வந்துட்டு நல்லா இவ்வளோ காஞ்ச வெற்றி வேர் வந்துட்டு சாம்பிராணியில் போடுங்க.
ம்.
நல்லா வீட்டில் இருக்கிற எல்லாரும் இன்க்ளூடிங் வாசல், வாசல் வந்துட்டு எப்பவுமே தெரிஞ்சுக்க. வாசல் வந்துட்டு நிறைய பேர் விட்டுடுவாங்க, சும்மா சாமிக்கு மட்டும் இப்படி பூஜையை மணி ஆட்டிட்டு விட்டுடுவாங்க. கிடையாது. நிலக்கால், நிலக்கால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாசல் வரண்டான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு வரண்டா வந்துட்டு ரொம்ப முக்கியம். கேட்டு மட்டும் எடுத்துகிட்டு போய் போடுங்க, ஏன்னா அங்கேருந்து தான் லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு வரும். ஸோ அந்த சாம்பிராணி கூட வெற்றி வேரை வந்துட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் இழந்துட்டீங்கன்னு நினைக்கிற மகாலட்சுமி வந்துட்டு வெற்றி வேரை வந்துட்டு திரும்பி வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துடும். வெற்றி வேர்லாம் ஆரோக்கியத்துக்கு வந்துட்டு எவ்வளோ உகந்தது தெரியுமா? இதெல்லாம் மறந்துடுச்சு மேடம். வெற்றி வேர் ஆட்டம் ஒன்றுமே கிடையாது. அன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சி தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி தான் என்னென்னவோ உங்களுக்கு நான் நவீன உலகத்தில் நவீனமயமான கண்ட கண்ட கெமிக்கல்லாம் வந்துடுச்சு. அன்னைக்கு வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா பானையிலே வெற்றி வேர் தான் போட்டு வச்சுருப்பாங்க. அன்னைக்கு வெற்றி வேர் நன்னாரிங்கிறது என்ன தெரியுமா உங்களுக்கு? நன்னாரி சர்பத்து நம்ம குடிப்போம். இன்றைக்கி அதெல்லாம் வந்து குடிக்கிறதுக்கு யோசிக்கிறோம், என்னடா கிளாஸ்லலாம் போட்டு குடி குடிப்பானே அப்படின்ட்டு.
ம்.
வெற்றி வேர் தான் நன்னாரி.
அதுலயுமே இப்ப கெமிக்கல்ஸ் வந்துருச்சே சார்.
ஆமாம், அதனால பியூரா வாங்கிக்கோங்க. அன்னைக்கு வந்துட்டு பானையிலே வெற்றி வேர் போடுவாங்க. வெற்றி வேர் போட்டு பன் அந்த மணக்கும் வந்துட்டு உங்களுக்கு. ஸோ இதையும் மீறி உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இன்னும் எனக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வேணும் சார், எனக்கு இது பத்தாது சார் எனக்கு அப்படின்னீங்கன்னா நல்லா ஒரு பாத்திரம் வாங்கிட்டு அடுப்பில் பற்ற வச்சிருங்க. அடுப்பில் பற்ற வச்சுட்டு இந்த வெற்றி வேர் சொன்னேன் பார்த்தீங்களா நான், வெற்றி வேர் நல்லா மிளகு ஒரு பத்து மிளகு, ஒரு ரெண்டு ஏலக்காய்.
ம்.
அன்னாச்சி பூக்கு இருக்கிற மகத்துவமும் மருத்துவமும் எதுலேயுமே கிடையாது. எதிரிய யார் விரட்டி அடிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்னாசி பூ. நம்ம நினச்சிப்போம் வெறும் லட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பூந்திக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் அன்னாசி பூ. கிடையாது. எதிரிகளை நெகட்டிவாக மந்திர தந்திரத்தை வந்துட்டு விரட்டி எடுக்கக்கூடிய பவர் வந்துட்டு அன்னாசி பூவுக்கு இருக்குது. நீங்கள் ஒரு அன்னாசி பூவை வந்துட்டு பேக்கில் வச்சுக்கோங்க, பேக்கில் வைங்க ஒரு அன்னாசி பூவை. நீங்கள் அந்த பேக் எப்படி எப்படி இருக்குது, நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு பாருங்கள். You will fresh, always you will feel fresh. அன்னாசி பூ வந்துட்டு நெகட்டிவ் எடுத்துரும். நம்ம ஆளுங்க வந்துட்டு தின்றதுக்கும் லட்டுக்கு யூஸ் பண்ண ஒரு சிலதுக்கும் அன்னாசி பூ. அன்னாசி பூ வந்துட்டு எதிரியை வந்துட்டு நிலைக்குலிய வைக்கும். எதிரினா நம்ம நீங்களே போய் வாண்டடாக பண்ணக்கூடாது. நமக்கு யார் தீயது பண்ணுறாங்களோ, நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்லுவோம் பாருங்க, தீய செயலை பண்ணுறவங்க, இந்த பில்லி சூனியம்லாம் பண்ணுறாங்க, அவங்கள வந்துட்டு நிலைக்குலைய வைக்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா அன்னாசி பூ.
ம்.
ஸோ இந்த அன்னாசி பூ நல்லா ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. நல்லா இருக்கட்டும், ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் போட்டு கொதிக்க வச்சுருங்க.
ம்.
கொதிக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு அன்னாசி பூ, அதுக்கப்புறம் மிளகு, இவ்வளோ மிளகு, அதுக்கப்புறம் வெற்றி வேர் நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதித்து மூடிடுங்க கொஞ்ச நேரம். கொதிச்சு அப்புறம் இடத்துல நடு ஆளில் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணுங்க. அந்த வாசனையை விட்டுடுங்க. உங்கள் வீட்டில் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு எதனா நம்ம சொந்தக்காரன் வச்சுட்டான், மாமா மச்சான் பங்காளி வச்சுட்டான், ஏற்ற வீட்டுக்காரன் வச்சுட்டான், இல்லை வேற யாராவது ஒருத்தன் நமக்கு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அப்படி எதனா இருந்ததுன்னா அந்த சனமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடும். உடனே லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும். ஏற்கனவே சொல்லிட்டேன், வெற்றி வேருக்கு வந்துட்டு அபரிதமான ஒரு பவர் இருக்குது அப்படின்னு. அன்னாசி பூ வந்துட்டு எதிரியை வந்துட்டு நிலைக்குலைய வச்சிடும். மிளகு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, பத்து மிளகு இருந்தால் பகை பகைவன் வீட்லேயும் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூணு காம்பினேஷனையும் நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு ஒரு வாசனை ஒன்று வரும் பாருங்க, அபரிதமான வாசனையாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கே கூட ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு மொத்தமாக நீங்கள் கணக்கு பண்ணீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா கூட வராது உங்களுக்கு.
நிச்சயமா.
புரியுதுங்களா? இதில் காஸ்ட்லியான ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிளகு தான்.
ம்.
வெற்றி வெறும் பெரிய ரேட் கிடையாது, அன்னாசி பூவும் பெரிய ரேட்டு கிடையாது உங்களுக்கு. ஸோ மிளகு மட்டும்தான். மிளகு சும்மா ஒரு இவ்வளோ போடுங்க, ஒரு இருபது மிளகு இருந்தால் போதும் உங்களுக்கு. அது போட்டு நீங்கள் இன்றைக்கி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணோன்னே நீங்கள் ஒரு ஐம்பது பேருக்கு சொல்வீங்க. உங்கள் உங்கள் எனர்ஜி மட்டும் ஃப்ரெஷ் கிடையாது, வீட்டுக்குள்ளே வரவங்களோட எனர்ஜியும் பார்த்தீங்கன்னா அப்படி வருவாங்க. எப்போ வந்துட்டு ஒருத்தங்க நெகட்டிவாக வீட்டுக்குள்ளே வராங்களோ அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும்போது அவங்களோட எண்ணமும் மாறி போயிடும்.
ம்.
அது ஒரு பழமையே சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பனை சொல், நீ யார் என்று சொல்றேன். கரெக்டுங்களா உங்களுக்கு? அப்போ வீட்டுக்குள்ள வரும்போது இவங்க அந்த எண்ணமே இவங்களோட தாட்டை யார் மாத்திரும்னு கேட்டீங்கன்னா அன்னாசி பூ வந்துட்டு மாத்திரும். அன்னாசி பூ வந்துட்டு அபரிதமான ஒரு குணம் கொண்ட ஒரு விஷயம். அது மருத்துவ குணமும் ஜாஸ்தி, எதிரிகளை வந்துட்டு நிலைக்குலைய செய்யக்கூடிய ஒரு பூ எதுன்னு கேட்டிங்கன்னா அன்னாசி பூ உங்களுக்கு.
ஓகே சார்,
இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பாருங்க, நீங்களே செஞ்சு பாருங்க இந்த இன்னைக்கு.
நிச்சயமா செஞ்சு பார்க்குறேன் சார்.
கண்டிப்பாக
சார், இதுக்கு அடுத்து ஏதாவது வழிபாடு முறைகள்னு இருக்கா சார்? இந்த நெகட்டிவ் எனர்ஜி ப்ராப்ளம்ல இருந்து நான் வெளியே வரணும், எனக்கு வந்து ஏதோ ஒரு வழிபாடு சொல்லுங்களேன், எனக்கு இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையே வரக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதுக்கு ஏதாவது வழிபாடு முறைகள் இருக்கா சார்?
இருக்கு மேடம். நான் ஏற்கனவே சொல்லுவேன் உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு சிவபகவானை மீறி எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
ம்.
சிவன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அபிஷேக பிரியர் தான் உங்களுக்கு. ஸோ சிவனுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு தேன் அபிஷேகம் பண்ணுங்க. நீங்கள் அப்போ உங்கள் கண் கூட பாருங்க வாங்கி. அதாவது நிறைய பேர் இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் கோயிலுக்கு பால் வாங்கி கொடுத்துட்டேன், நான் கோயிலுக்கு அரிசி. நீங்கள் பக்கத்துல இருந்து அங்கே பண்ணுறதை பாருங்க. வாங்கி கொடுக்கறது யார், நம்ம கண் கூட பார்க்கணும். அது நீங்கள் கண்ணில் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது தான் அந்த எனர்ஜி வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு தேன், சிவனுக்கு மிகவும் உகந்த விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த தேன் விட்டுட்டாங்க இன்னைக்கு. ஏன்னா நல்ல தேன் கிடைக்கல, கிடைக்குது இன்றைக்கும் நல்ல தேன் கிடைக்காமலாம் இல்லை. இப்போ நானே வாங்குறேன் ஒரு சில தேன், நல்ல தேன். நல்ல தேனில் தேன் அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து வந்துட்டு பால் அபிஷேகம். சிவனுக்கு தேன் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி உங்கள் கையால் வாங்கி கொடுத்து பண்ணி நீங்கள் அது கண் குளிர கணவன் மனைவி பாருங்கள். இது பார்த்தீங்கனாலே வந்துட்டு ஒரு நல்ல மாற்றம் வந்துட்டு ஏற்படும் உங்களுக்கு. அதே போல் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் உங்களுக்கு, தடங்கல்கள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னீங்கனாலே ஃபர்ஸ்ட் இந்த நாலு பேர் தான் வருவாங்க நிவர்த்தி பண்ணுறதுக்கு. எப்படியாப்பட்ட காரிய தடங்களாக இருக்கட்டும், குடும்ப குளறுபடியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு தீராத கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் வேண்டும், நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக இருக்கட்டும், இந்த நாலு பேருக்கு மிஞ்சி யாருக்குமே கிடையாது. பிரைம் வந்துட்டு சிவ சிவன் தான், சிவன் பகவான் தான் எல்லாத்துக்குமே, புரியுதுங்களா? ஆனால் இவர் கூட இருக்கிறவங்க யார் மெயினாக நமக்கு வந்துட்டு ஒரு சிலர் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொன்னது தான், லக்ஷ்மி நரசிம்மர், யோக நரசிம்மர், ஆஞ்சநேயர், விநாயகர். இவங்க நாலு பேரில் யாருக்கான ஒன்றதுக்கு நான் ஏற்கனவே அந்த பரிகாரம் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த பரிகாரத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. எப்படியாப்பட்ட தடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். என்ன அப்படின்னா சோம்பேறித்தனம் படாதீங்க. நாங்கள் இப்போ அஞ்சு வாரம்னு சொன்னால் அஞ்சு வாரம் போங்க. உங்களை நான் டெய்லி போக சொல்ல, இப்போ நம்ம டெய்லி போ போகிறது மாதிரி இன்றைக்கி இயலாத காரியம்.
ம்.
ஏன்னா இயந்திர வாழ்க்கை தான் எல்லாம் ஓடிட்டு இருக்கோம் அன்றைக்கி, நம்ம மிஷினரி லைஃப் தான். ஸோ அது மட்டும் இயலாத காரியம். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறது எது எதுக்கோ ஸ்பெண்ட் பண்ணுறோம் டைனை. இப்போ நமக்கு தேவை அப்படின்னா நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அப்போ உங்களுக்கு ரெமெடி தேவைன்னா நீங்கள் தான் போகணும், ரெமெடி உங்களை தேடிட்டு வராது. எது ஒன்றுமே நம்ம நாடி போகணும். நாடி போனால் தான் நமக்கு வந்துட்டு அந்த தீர்வு வந்துட்டு கிடைக்கும் உங்களுக்கு.
நீங்க சொன்னது எல்லாமே செஞ்சுட்டோம். ஆனாலுமே எங்களுக்கு வந்து ஒரு டல்லா தான் இருக்கு அப்படின்னா, இதுக்கு வேற ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்?
ஆ இருக்கு மேடம். இந்த சாம்பிராணிலேயே நம்ம பண்ணலாம். நம்ம எல்லாம் எப்பயுமே சொல்லுவோம் நம்ம, அதாவது வந்துட்டு மூலம் வந்துட்டு ஒன்று தான். மூலம் என்ன இந்த இடத்துலன்னு கேட்டிங்கன்னா சாம்பிராணி தான், புரியுதுங்களா? அப்போ இந்த சாம்பிராணி கூட நீங்கள் வந்துட்டு நீங்கள் சொல்லுவான், இல்லை சார் எனக்கு வந்துட்டு பில்லி வச்சிட்டேன், பில்லி சூனியம் தந்திரம் மந்திரம் இதெல்லாம் யாரோ வச்சுட்டாங்க சார் எனக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு டல்லாகவே இருப்பேன், எப்பயுமே ஆக்டிவாகவே இருக்க முடியல, வீட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி இருண்ட சூழலாகவே இருக்குது எனக்கு. இப்போ இதுக்கு தீர்வு கிடையாது, எனக்கு வந்துட்டு மொத்தமாக இதை எடுக்கணும் சார், என்னால் செலவு பண்ண முடிய கூட முடியாது சார் எனக்கு. ஸோ பொருளாதாரம் கிடையாது, எனக்கு ஃபஸ்ட்டு ரிலீஃப் வேணும் சார் அப்படின்னீங்கன்னா இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இந்த சாம்பிராணியில் வந்துட்டு நாய் உருவி கிடைக்கும் உங்களுக்கு, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ எப்படியாப்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி, இந்த மந்திரம் தந்திரம்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு, இந்த மந்திரம் தந்திரம் எல்லாத்தையுமே எது எடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாய் உருவி எடுத்துரும் உங்களுக்கு.
ம்.
ஸோ இந்த சாம்பிராணியில் வந்துட்டு நாய் உருவி எடுத்து இது மாதிரி எல்லாமே நான் சொல்லுவேன், ஒரு வாரம் அப்படின்லாம் கிடையாது, ஒரு நாள் அப்படின்னா ஒரு நாளில் வந்துட்டு எதுக்குமே எந்த விஷயமுமே தீர்வு கிடையாது உங்களுக்கு. நம்ம நாளுங்க வந்துட்டு அரச மரத்தை சுற்றினானா அடி வைத்து தொட்டு அது போல் எதுக்குமே உடனே தீர்வு இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு கண்டினியூட்டி வந்துட்டு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இந்த வாரம் வாரம் என்ன பண்ணுங்க, நான் இதுக்கும் இதே கிழமை தான் சொல்லுவேன், புதன் வியாழன் வெள்ளி எந்த பரிகாரமானாலும் சரி, ஒரு சில பரிகாரம் சனிக்கிழமை செய்யலாம் உகந்தது. ஆனால் இது வந்துட்டு புதன்கிழமை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த சாம்பிராணியோட ஒன்பது வாரங்கள் விடாத ஒன்பது வாரங்கள் செய்யுங்க. உங்களை டெய்லி செய்ய சொல்லலை, உங்களுக்கு ஒன்பது வாரம் இந்த மூணு நாளில் ஒரு நாள் புதன் வியாழன் வெள்ளி இந்த சாம்பிராணியோட நாய் உருவி போடுங்க. எல்லாம் வீட்டு வீடை சுற்றி போடுங்க. வீட்டு வந்துட்டு ஆள் இங்கெல்லாம் மட்டும் சொல்ல, வாசல் நிலைக்கால்லாம் சொல்ல, ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கீங்க நமக்கு நெகட்டிவ் இருக்கும், தீய சக்தி இருக்குமோ அப்படின்னு. வீட்டை உங்களுக்கு தனி வீடாக இருந்ததுன்னா ஒரு காம்பவுண்டை கூட சுற்றிட்டு வாங்க. சுற்றிட்டு வந்து போட்டுட்டு அந்த சாம்பிராணி மாதிரி திரும்பி அடுத்த வாரம் யூஸ் பண்ணாதீங்க. அந்த கறியை யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர், திரும்பி எடுத்துட்டு எடுத்துட்டு வீட்டு மூலையில் ஒரு மூலையில் காம்பவுண்டு மூலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மூலையில் வந்துட்டு அதை கொட்டிடுங்க.
கால் படாமல் கொட்டிடுங்க.
ம்.
ஒவ்வொரு வாரமும் அது போல் அந்த புது க கறித்துண்டு, புது சாம்பிராணி, புது நாயுருவி. தயவு செய்து முதல் வாரம் யூஸ் பண்ணதை பண்ணாதீங்க, புரியுதுங்களா? ஏன்னா அதில் நெகட்டிவ் இருந்துன்னா அதை எடுத்துரும். ஸோ அதனால தான் கால் படாத இடத்துல ஒரு மூலையில் வந்துட்டு அதை கொட்டிட சொல்கிறது. நீங்கள் எங்கேயும் ரோட்டில் நடு ரோடெலாம் கொட்டாதீங்க, நம்மளால் இன்னொருத்தங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது. நம்ம வீட்லேயே அதை ஒரு வெளியில் மூலையில் வந்துட்டு அதை கொட்டிடுங்க நீங்கள். அது வந்துட்டு கண்டிப்பாக திரும்பி அலோவ் பண்ணாது உங்களுக்கு. ஸோ நாய் உருவி வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திர தன் மந்திரம் தந்திரம் எல்லாத்தையுமே, அதாவது கெட்ட மந்திரம், புரியுதுங்களா? எல்லாத்தையுமே நிறைய வெரைட்டி இருக்குது. இந்த கெட்ட மந்திரம், கெட்ட விதமாக நமக்கு வந்து இந்த பில்லி சூனியம்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? இதை முறிக்கக்கூடிய பவர் எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சின்ன விஷயம். நாட்டு மண்ட கடை ஒரு பத்து இருபது ரூபாய் கேட்டாலே கிடச்சிடும் நாயுருவி. அந்த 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 சாம்பிராணியில் போட்டு பண்ணாங்க பண்ணாங்க அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு ரொம்ப கூடிய விரைவில், எப்பயுமே நம்ம சொல்லுவோம் இன்னைக்கு விட்டுட்டு உடனே பண்ணாதீங்க, திருப்பி வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் இருந்தது அப்படின்னா திரும்பி வந்துட்டு வரத்துக்கு ட்ரை பண்ணோம் உங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு எனர்ஜியை வந்துட்டு ஸ்ட்ராங்காக பண்ணிடணும் நீங்கள். ஸோ அந்த நாய் உருவி வந்துட்டு ஒன்பது வாரம் அதை வந்துட்டு போட்டு பண்ணாங்க அப்படின்னீங்கன்னா, இந்த அவங்க இப்போ இந்த நெகட்டிவை பற்றி பயப்பட எப்படியாப்பட்ட தீய சக்தியை வந்துட்டு வீட்டு உள்ள அண்டாது.
ம்.
இதுக்கு வந்துட்டு யார் ஹீரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நாய் உருவி தான் ஹீரோ இது.
Okay sir. Sir, நீங்க வந்து வீட்டுக்குள்ள என்ன செய்யணும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து கோவில் வழிபாடு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. கோவில் வழிபாடுன்னு ஏதாவது இருக்கா சார்?
ஆ கண்டிப்பாக இருக்குது மேடம். இதுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் மதுரை தான் உங்களுக்கு அந்த மேலமடைன்ற இடத்துல வந்துட்டு பாண்டி முனீஸ்வரர் கோயில் இருக்குது உங்களுக்கு.
ம்.
பாண்டி முனீஸ்வரர் கோயில் ஆட்டம் இந்த நெகட்டிவ் மட்டும் இல்லை, தடங்களை எடுக்கிற கோயில் வந்துட்டு நம்ம தமிழ்நாடுல இந்தியாவிலே எதுவுமே கிடையாது உங்களுக்கு. எல்லா இடத்துலையுமே ரொம்ப பிரசித்தி பெற்றவங்க வர கோயில் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தடங்கல்கள் எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுறவர் வந்துட்டு பாண்டி ம முனீஸ்வரர் கோயில் உங்களுக்கு. இதில் நிறைய பேர் வேண்டிப்பாங்க, நான் குழந்தைக்கு இங்கே மொட்டை அடிக்கிறேன், செய்கிறேன், இந்த கடா விருந்து வைக்கிறேன் எல்லாமே. ஸோ உங்களுக்கு ரொம்ப எனக்கு வந்துட்டு வீட்டில் பண்ணிய முடியல சார், எனக்கு வந்துட்டு கடைசியான ஒரு நல்ல வாய்ப்பு கோயிலில் போய் பண்ணுறா போல் எனக்கு எதனா ஒரு இடம் இருக்கா அப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பாண்டி முனீஸ்வரர் கோயில். இது மதுரையில் தான் இருக்குது உங்களுக்கு. அந்த மேலமடைன்ற அந்த ஊர்கிட்ட தான் இருக்குது உங்களுக்கு. இந்த பாண்டி முனீஸ்வரருக்கு ஆத்மார்த்தமாக நீங்கள் வேண்டிக்கோங்க. நம்ம அந்த வேண்டுதல் நீங்கள் நிறைவேற்றுனீங்க அப்படி அந்த இடத்துக்கு நீங்கள் போய் நின்னீங்கனாலே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு வேண்டிக்கோங்க தானே. ஏன் அப்படின்னா நிறைய பேர் அங்கே வந்துட்டு ஒரு சில விருந்தெல்லாம் கொடுப்பாங்க உங்களுக்கு.
ம்.
நான் இந்த இதை உங்களுக்கு வந்துட்டு படையல் போடுறேன், அந்த படையல் போடுறேன் அப்படின்னுட்டு. ஸோ அது போல் பாண்டி முனீஸ்வரருக்கு போயிட்டு நீங்கள் வந்துட்டு ஆத்மார்த்தமாக அவர்கிட்ட எனக்கு இது போல் ஒரு குறை இருக்குது, எனக்கு இது போல் வீட்டில் இது போல் ஒரு சில இதெல்லாம் இருக்குது, தடங்கள்லாம் இருக்குது, அவர்கிட்ட நீங்கள் சரண்டர் எடுத்து உங்களுக்கு எதனா ஒரு வேண்டுதலை வந்துட்டு அவர்கிட்ட வச்சுட்டு வந்துடுங்க. வச்சுட்டு உங்கள் குறை தீர்த்த உடனே அந்த வேண்டுதலை வந்து அந்த இடத்துல போயிட்டு நிறைவேற்றிருங்க. அதாவது உகந்த ஸ்தலம் எது தடங்களுக்கு, இந்த தீய சக்திகளுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உகந்த ஒரே ஸ்தலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாண்டி முனீஸ்வரர் சாமி.
வீட்டுக்குள்ள வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க எங்க நேயர்களுக்காக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.